ஏங்க, இந்த கடையிலயாவது எனக்கு பிடிச்ச மாதிரி புடவை கிடைக்குமா?
இதை பாருமா, காலையிலேருந்து பத்து கடைக்கு மேலே ஏறி இறங்கியாச்சு. சென்னையிலேயே ரொம்ப பாரம்பரியமான கடை, நூறு வருஷத்துக்கு மேலே பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அதிகமான கலெக்ஷன் இருக்கிற கடையும் இதுதான். இவங்க கிட்ட இல்லாத டிசைனே இல்லை. உனக்கு கண்டிப்பாக பிடிக்கும்.
வாங்க, வணக்கம் சார், உட்காருங்க.
சார், கொஞ்சம் நல்ல புடவையாக காட்டுங்க பார்க்கலாம்.
இங்கே எல்லாமே நல்ல புடவை தான் சார். மொத்த வெரைட்டிஸ் இங்கே காமிக்கிறோம். உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துங்க சார்.
அதுக்காக தானே வந்திருக்கோம்.
ஃபர்ஸ்ட் சாரீஸ் பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கும் சாரி.
ஆ ஆ இந்த கலர் உனக்கு நல்லா இருக்குமா? என்னம்மா? சரி, வேற பாப்போம். ஆ இது ஆ இது கரெக்ட். இது சூப்பராக இருக்கும். நீ இதை கட்டினேன்னு வச்சுக்கோ, தேவதை மாதிரி இருப்ப. இல்லையா? உன்னை தப்பாக சொல்லிட்டேனா? சரி, ஓகே, வேற எடுங்க பார்க்கலாம். இது வேண்டாம், இது வேண்டாம்.
ரொம்ப அழகாக இருக்கும்.
கொஞ்சம் வேற அந்த அந்த எல்லோ எல்லோ எடுங்க. இந்த புடவை மட்டும் நீ கட்டி பாரு, நம்ம ஃப்ளாட்டில் இருக்கவங்க அத்தனை பேரும் உன்னை வச்ச கண்ணு வாங்காம பார்ப்பாங்க. இது முடிக்கலையா? இது காட்டுங்க. ஆ இந்த கலர் உனக்கு ரொம்ப அருமையா இருக்குமா? பிடிக்கலையா? சரி, வேற பாப்போம். சார், வேற எடுங்க. ஆ இதை பார். ம் இந்த புடவை மட்டும் நீ கட்டினேன்னு வச்சுக்கோ, பத்து வயசு குறைஞ்சிருவா பார்.
இவர் நம்மளை விட நல்லா வேலை செய்கிறாரே.
இதுவும் பிடிக்கலையா? ஆ அந்த ரேக்ல இருந்து எடுங்க. ஆ அதான் அதான் மூணாவது. ஆ அந்த புடவை. ஆ எஸ்.
இந்த சாமுத்திரிகா லட்சணம்னு ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா? அது இந்த மாதிரி புடவை கட்டும்போது தான் கிடைக்கும். அது நல்லா இருக்குமா, கட்டிக்கோ. இதுவும் இல்லையா? ம். இந்த கடையில் உனக்கு வந்து கலர்ஸ் கிடைக்கலன்னா வேற எந்த கடையிலும் கிடைக்காத. நீ புடவை எடுத்தா எடு, எடுக்கலைன்னா போ. நான் போய் நான் டீ சாப்பிட்டு வரேன்.
மேடம் கவலைப்படாதீங்க, நல்ல டிசைனாக காட்டுறோம், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.
ஆ, அதை எடுங்க. ஆ, கீழே கீழே.
இங்கே என்ன எதிர்பார்க்குன்னு எனக்கு புரிஞ்சிடுச்சு.
சரிங்க. இது நல்லா இருக்கே, கொஞ்சம் பிரிச்சு காமிங்க. ஆ, இதுல பார்டர் நல்லா இருக்கு. இதுல டிசைன் ரொம்ப அழகா இருக்கு. இது ரெண்டுல எது எனக்கு நல்லா இருக்கும்?
இது நீங்கள் கண்ணாடியில் வச்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும்.
இதையும் கொஞ்சம் காட்டுங்க.
வா, ஒரு வழியா புடவையை செலக்ட் பண்ணிட்ட போல இருக்கு.
ஆமாங்க, செலக்ட் பண்ணிட்டேன். ஆ, ஏங்க இந்த புடவை ரொம்ப அழகா இருக்கா இல்ல இது அழகா இருக்காங்க?
இது பட்டு புடவையா?
ஆமாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கு பிடிக்கலம்மா.
ஏங்க, புடவை நல்லா தரமா தானே இருக்கு.
நம்ம வருமானத்துக்கு இந்த பட்டு புடவையெல்லாம் வாங்க முடியுமா? நீ யோசிக்க வேண்டாமா?
சார், நம்ம கடையில் ரேட்டு குறைவாக தான் இருக்கும். வேணால் விலையை செக் பண்ணி பாருங்கள்.
அப்படியா? எங்க? ஆமா. அட, சொன்ன மாதிரி விலை குறைவே தான் இருக்கு. ஒன்று என்னம்மா, ரெண்டா எடுத்துக்கோ.
<laughs> ரொம்ப சந்தோஷங்க.
ஆ, ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடிச்சிட்டப்பா.
நான் இல்ல, நீங்க தான்.
அப்படியா?
நிறைய வாங்க வரணும். Hayagrivas வந்துட்டீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் வந்துக்கிட்டே இருப்பீங்க.
கண்டிப்பா. ரொம்ப thanks.
நன்றி சார்.